ஏலரிசி ஓவியமே ராசா எனக்கு வாச்ச சித்திரமே, ஏலரிசி ஓவியமே ராசா எனக்கு வாச்ச சித்திரமே. சித்திரத்தை சித்திரத்தை நம்பவில்லை நானும் முத்தீர பதிக்க போறேன். சித்திரத்தை சித்திரத்தை நம்பவில்லை நானும் முத்தீர பதிக்க போறேன். ஆத்துக்குள்ள அஞ்சு வண்டி ராசா, அதுல ரெண்டு கூட்டு வண்டி. ஆத்துக்குள்ள ஆத்துக்குள்ள அஞ்சு வண்டி ராசா, அதுல ரெண்டு கூட்டு வண்டி. கூட்டு வண்டி கூட்டு வண்டி கூட்டு வண்டிக்குள்ள இருந்து நானும் நீட்டினேனே கைமருந்து. ஏலரிசி ஓவியமே ராசா எனக்கு வாச்ச சித்திரமே, சித்திரத்தை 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 நம்பவில்லை நானும் முத்தீர பதிக்க போறேன்.